வணக்கம். இன்னைக்கு நாம Vallalar, அதாவது சிதம்பரம் இராமலிங்கம் அடிகள் அருளிய Arutperunjothi Agaval இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அது ஒரு நீண்ட பாடல், ஒரு தியான ஓட்ட மாதிரி இருக்கும். அதுல இருந்து சில முக்கியமான வரிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம்.
சரி.
இங்க அவர் Arutperunjothi அப்படின்னு சொல்றது ஒரு வடிவமில்லாத பெரிய கருணை ஒளி வடிவமான இறைவன், சரிங்களா?
ஆமா, பேரொளி.
அந்த இறைவனை பேரருள் தந்தை அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த தந்தையோட தனக்கு என்ன உறவு, என்னென்ன வரன்கள் கிடைச்சதுன்னு அவர் சொல்றத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம் இன்னைக்கு.
ரொம்ப சரி. சொல்லப்போனா இந்த வரிகள் Vallalar ஓட அந்த தனிப்பட்ட ஆன்மீக அனுபவம் இருக்கு இல்லையா, அதோட சாரம்னே சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, இது சும்மா ஒரு கடவுள் வாழ்த்து இல்ல. ஒரு உயிர் தன்னை முழுமையா இறைவன்ட்ட ஒப்படைக்கும் போது அந்த இறைவன் எப்படி ஒரு அப்பாவா, அம்மாவா, குருவா மாறி எல்லாத்தையும் தர்றான் அப்படிங்கறத ரொம்ப உணர்ச்சிபூர்வமா சொல்றாரு. அந்த துன்ப இருட்டிலிருந்து எப்படி அந்த பேரொளிக்கு அவர் போனார்னு பார்க்க போறோம்.
அருமை. அப்போ அந்த மாற்றத்தோட ஆரம்பம் அத முதல்ல பார்க்கலாமா? துன்பெல்லாம் தவிர்த்துலே என்பெல்லாம் நிரம்ப இன்பெல்லாம் மலித்த வென்றணி தந்தையே அப்படிங்கிறாரு.
ஆமா,
இங்க சும்மா துன்பம் போச்சுன்னு சொல்லாம அந்த இடத்துல அன்பு நிறைஞ்சு இன்பம் மட்டுமே கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றது. அது முக்கியமா படுது, ஒரு முழுமையான டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அது வெறும் துன்பம் போறது மட்டும் இல்ல, கழித்தல் மட்டும் இல்ல, அது கூடவே அன்பும் இன்பமும் வந்து நிறையுது. இதுதான் அந்த இறைவனோட செயல்.
ஒரு நிறைவு மாதிரி, கம்ப்ளீட்னஸ்.
மிக சரி.
ஆமா, அதோட நிக்காம எல்லா நன்மையும் என்றென கழித்த எல்லா வல்ல சித்தென்றனி தந்தையே அப்படின்னு சொல்றாரு பாருங்க.
எல்லா நன்மையும்,
எல்லா வல்லமையும்,
இலை ஆற்றல்கள் அதையெல்லாம் தனக்கு கொடுத்ததா சொல்றாரு. இது ஒரு பெரிய வரம்.
இவ்ளோ பெரிய வரம் கிடைச்சும் அவரோட அந்த பணிவு அது ஆச்சரியமா இருக்கு. ஞாயிற்கடையே நலம்பரக் காட்டிய தாயிற் பெருத்துன் தயவுடை தந்தையே. தன்னை நாயை விட கேவலமா நினைக்கிற ஒருத்தருக்கு தாயை விட பெரிய கருணை காட்டினா இறைவன் அப்படிங்கிறது கொஞ்சம் முரணா இல்லையா?
ஆமா, உண்மைதான். அந்த முரண்தான் இறை கருணையோட எல்லையே இல்லைன்னு காட்டுது. அதாவது தகுதியை பார்த்து வர்றது இல்லைங்கிறது Vallalar அனுபவம்.
சரி சரி.
அப்புறம் பாருங்க, அறியாமையில் இருந்த நிலைய சொல்றாரு. அறிவிலா பருவத்து அறிவெனக் கழித்தே பிரிவிலா தமர்ந்த பேரருட் தந்தையே.
அறிவில்லாத பருவத்துல அறிவை கொடுத்தாராம்.
ஆமா, இது ஏதோ உலக அறிவில்ல, மெய்ஞானம். அந்த ஞானத்தை கொடுத்துட்டு பிரியாம கூடவே இருக்கிற ஒரு தந்தையா பாக்குறாரு.
அந்த பிரியவில்லாது அமரம்தான் இந்த அர்த்தம் ரொம்ப முக்கியம். கூடவே இருக்கிறது.
ஆமா, எப்பவும் துணை.
அப்புறம் இறைவன் உள்ளேயும் இருக்கான் வெளியேயும் இருக்கான்னு சொல்ற அனுபவம். அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தருட் ஜோதி சகத்தினில் எனக்கே தந்தமே தந்தையே. இது எப்படி உள்ளேயும் வெளியேயும் ஒரே நேரத்துல?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம்.
தனக்குள்ளேயும் அந்த இறைவனோட ஒளியை பார்க்கறாரு. அதே நேரம் இந்த உலகம் முழுக்க சகத்தினில் அதே ஒளி இருக்கிறதையும் உணர்றாரு. அது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு புரிய வச்ச தந்தை அவர்.
ஓஹோ,
அந்த அகமும் புறமும் இணையிற இடம் அது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இறைவன் இவருக்கு ஒரு ஆன்மீக பொறுப்பு மாதிரி கொடுக்குறான்.
பொறுப்பா? எப்படி?
அருளற சாட்சியர் ஜோதிமா மகுடம் சூட்டிய தந்தையேன்னு ஒரு வரி வரும். அப்புறம் தங்கோல் அளவது தந்தரு ஜோதி செங்கோல் செலுத்தெனச் செப்பிய தந்தையேன்னு சொல்வாரு.
அரசாட்சி, மகுடம், செங்கோல் இதெல்லாம்
இது உலகத்துல ராஜா ஆகிற மாதிரி இல்ல. இது அருளை அடிப்படையா வச்ச ஒரு நெறிய, ஒரு தர்மத்தை வழிநடத்துறதுக்கான ஒரு தகுதி, ஒரு அதிகாரம். அதை இறைவன் கொடுத்ததா உருவகமா சொல்றதா எடுத்துக்கலாம்.
சரி, புரிஞ்சுது. அப்போ இந்த உறவோட உச்சம்னு எதை சொல்லலாம்? அந்த இறைவனோட ஒன்னா கலக்கிற நிலை தானே? நிறைய வழிகள்ல அது ரொம்ப அழுத்தமா சொல்றாரே.
ஆமாமா, அதுதான் அந்த அகவலோட ஒரு கோர் பகுதின்னு சொல்லலாம். நீங்க சொன்ன மாதிரி தன்னையும் தன்னருள் சக்தியும் வடிவையும் என்னையும் ஒன்றென வியற்றிய தந்தையே, இது மாதிரி நிறைய வரும்.
இது எப்படி? இது சும்மா ஒரு ஃபீலிங்கா இல்ல உண்மையிலே ஒன்னாயிட்டாங்களா?
இதுதான் ஆழமான விஷயம். வெறும் உணர்வு நிலை இல்ல, அதுக்கும் மேல முழுமையான ஒன்றிணைதல். பாருங்க, தன் பொருள் எனைத்தையும் என் பொருளாக்கிய அப்படின்னா அவனோட சொத்தெல்லாம் என் சொத்தாக்குனான். தன் வடிவனைத்தையும் என் வடிவாக்கிய, அவனோட உருவெல்லாம் ஏன் உருவமாக்கினான். தன் சித்தனைத்தையும் என் சித்தாக்கிய, அவனோட சித்து எல்லாம் என் சித்து.
எல்லாத்தையும் கொடுத்துட்டான்.
எல்லாத்தையும். தன்வசமாகிய தத்துவம் அனைத்தையும் என்வசமாக்கிய, அவங்கிட்ட இருந்த தத்துவங்கள் எல்லாம் என்கிட்ட வந்துருச்சு. ஏன் தன் கையிற் பிடித்த தனியருட்ஜோதியை என் கையிற் கொடுத்த, அந்த தனிப்பெரும் ஜோதியை கையில கொடுத்துட்டானா.
அடேங்கப்பா,
இன்னொருக்கு தன்னியல் எண்ணியல், தன் செயல் என் செயல், தன்னுரு வெண்ணுரு தன்னுரை என்னுரை. இது என்ன சொல்லுது? அவன் இயல்பு என் இயல்பு, அவன் செயல் என் செயல், அவன் உருவம் என் உருவம், அவன் சொல் என் சொல்.
ரெண்டு பேரும் ஒருத்தரே ஆயிட்டாங்க.
ஆமா, நான் வேற நீ வேறங்கிற பேதமே இல்லை. அதுதான் அதுவைத நிலை. குடுக்கறவனும் வாங்குறவனும் ஒன்னாயிட்டாங்க, முழுசா கரைஞ்சிட்டாங்க.
நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கு. சரி, இவ்ளோ தூரம் வந்து இந்த முழுசா ஒன்னானதுக்கு அப்புறம் கடைசி பரிசு என்னவா இருக்கு?
பிறவாமை, அதுதான் கடைசி வரி. இனி பிற வானெறி எனக்களித்தருளிய தனிப்பெருந்தலைமை தந்தையே. இனிமே பிறக்காத வழி, அதாவது முக்தி கொடுத்த அந்த தனிப்பெருந்தலைமை தந்தை அவர்தான் அப்படின்னு முடிக்கிறார்.
பிறப்பு இறப்பு சுழல்ல இருந்து விடுதலை.
அதேதான், அதுதான் அந்த பயணத்தோட கடைசி இலக்கு.
ஆஹா, Vallalar ஓட இந்த வரிகள் ஒரு மனிதனோட முழுமையான அர்ப்பணிப்பு, அதுக்கு பதிலா இறைவன் கொடுக்கற அளவே இல்லாத கருணை, சக்தி, ஞானம், கடைசியில அவனோட ஒன்னா கலந்து பிறவா நிலையை அடையிற ஒரு பிரமிப்பான ஒரு உருமாற்றத்தை காட்டுது.
ஆமா, ஒரு கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
இந்த அளவுக்கு ஒரு முழுமையான சரணாகதி, அப்புறம் அதனால வர்ற அந்த கரைஞ்சு போற ஒன்றிணைதல், இத கேக்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்குள்ள இது என்ன மாதிரியான எண்ணங்களை தூண்டுது?
Vallalar இங்க சொல்றது ஒரு சொட்டு தண்ணி கடல்ல கலந்து கடலாவே மாறுற மாதிரி.
இல்லையா? இது ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது.
என்ன விஷயம்?
அதாவது எந்த ஒரு ஆழமான உறவுலையோ இல்ல ஒரு படைப்பு வேலையிலையோ இல்ல இந்த மாதிரி ஆன்மீக பாதையிலையோ அந்த கொடுப்பவர், வாங்குபவர், மூலம், வெளிப்பாடு அப்படிங்கிற வித்தியாசமெல்லாம் மறைஞ்சு ரெண்டும் பிரிக்கவே முடியாத அளவுக்கு ஒன்னாயிடுற அந்த முழுமையான அனுபவம், தன்னை மறந்து கரைஞ்சு போற அனுபவம், அது எப்படி இருக்கும்? இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.